அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி ஸித்னி இல்மா. செல்ல குழந்தைகளா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தௌஹீத் அல் உலூஹிய்யா, தௌஹீத் அல் அஸ்மா வஸ் சிஃபாத் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வந்து தௌஹீதுனா என்னன்னு பார்த்தோம். என்னது? அதாவது ஓர் இறை கொள்கை அப்படின்னு சொல்லுவோம். இல்லைனா ஒரு அல்லாஹ்வை மட்டுமே ஒருமைப்படுத்துவது அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இப்போது தௌஹீத் அர் ருபூபிய்யா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, படைத்து பரிபாலிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் தானே நம்மளை படைச்சான், அல்லாஹ் தானே உங்களை படைச்சிருக்கிறான், எல்லாத்தையுமே அல்லாஹ் தானே படைச்சிருக்கிறான், எல்லா பொருட்களையுமே அல்லாஹ் தானே படைச்சிருக்கிறான். அந்த படைச்சதோடு விட்டுட்டானா பரிபாலிக்கிறான். அதாவது நமக்கு உணவளித்து, நமக்கு தேவையான வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்து, நமக்கு என்னென்ன இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நீட்ஸ் இருக்குதோ, தேவைகள் இருக்குதோ அத்தனையும் நமக்கு பூர்த்தி பண்ணி வைக்கக்கூடியது யார்? நம்மளை வளர்க்கக்கூடியது யார்? இரட்சகன், அதிபதி, ரப்பு. ஓகேவா? அதை அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த ரப்பு அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ம ஒருமைப்படுத்துகிறோம். சரியா? அல்ஹம்துலில்லா. ஸோ அதனால தான் அதுக்கு பேர் என்ன? தௌஹீத் அர் ருபூபிய்யா. ஓகேவா? இப்போ என்ன பார்க்க போகிறோம்? தௌஹீத் அல் உலூஹிய்யா அப்படின்னு பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதாவது நம்ம நீங்கள் வந்து இப்போது சூரியனை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது நம்ம நினைப்போம், யாருப்பா இந்த சூரியனை படைச்சது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்போ நமக்கு என்ன தோணும்? அல்லாஹ் தான் இந்த சூரியனை படைச்சிருக்கிறான். அது பாருங்களேன், சூரியன் வந்து அதோட வேலை என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து என்ன கொடுக்குதுன்னு பாருங்கள், ஹீட்டு கொடுக்குது. நமக்கு வந்து சூடாக இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது தானே. இந்த உலகத்தில் எத்தனையோ பொருள்களுக்கு சூடு வந்து தேவைப்படுது இல்லையா? அப்போது இந்த பூமிக்கு தேவையான ஹீட்டு, அந்த சூடை வந்து எது கொடுக்குது? சூரியன் தான் கொடுக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு எப்போவுமே வந்து சூடு அப்படிங்கிறது தேவை. அதே மாதிரி லைட், வெளிச்சம் அப்படிங்கிறதும் தேவை இல்லையா? அல்ஹம்துலில்லா. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்கள், சந்திரனை பாருங்களேன், அது அழகாக ஃபுல்லாக இருக்கும் போது ரவுண்டாக அழகாக இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம வந்து அந்த அழகான மூணு வர்றதுக்கு, அந்த நிலா வர்றதுக்கு நம்ம பார்க்கும்போது, முழு நிலவாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் அந்த முழு நிலவாகிறதுக்கு எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்குது பார்த்தீங்களா இல்லையா? அதே மாதிரி தான் சூரியன் வந்து அங்கேருந்து நமக்கு சூட்டையும் வெளிச்சத்தையும் கொடுக்கறதுக்கு எவ்வளவு வந்து அது வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எல்லாத்துக்குமே ஒரு டைம், ஒரு காலம் எடுத்துக்குது இல்லையா? சுபஹானல்லாஹ்.
இதெல்லாமே நம்ம பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு வியப்பாக இருக்குது. அதே மாதிரியே பெரிய பெரிய மலைகள், மவுண்டெயின்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம் தானே, அதை பார்த்தாலும் நமக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி கடல்லலாம் பார்க்குறோம். கடலில் பாருங்களேன், அலைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது என்னைக்காவது ஸ்டாப் ஆச்சா? ஸ்டாப்பே ஆகாது. அலைகள் ஓய்வதே கிடையாது இல்லையா? அதனால தான் அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்த்தா நமக்கு பிரமிப்பாக இருக்குது தானே. அதே மாதிரி அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய மேகங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குது, அழகாக பஞ்சு மிட்டாய் மாதிரி சூப்பராக இருக்குது தானே. அதுக்கப்புறம் மழை பெய்யுது, அதுக்கப்புறம் நீர் அருவிகள், வாட்டர் ஃபால்ஸ் ஓடுது, அதுக்கப்புறம் பூக்களை பார்க்குறோம், தோட்டங்கள் பார்க்குறோம், பாலைவனத்தை பார்க்குறோம், கடலை பார்க்குறோம், அப்புறம் சந்திரன், சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்க்குறோம். இதெல்லாத்தையும் படைச்சது யாரு? அல்லாஹ், படைப்பாளன். அல்லாஹ் தான் படைப்பாளன். அவன் பேர் என்ன? அல் ஹாலிக். அவன் தான் வந்து எல்லாத்தையும் படைச்சான். படைச்சிட்டு அப்படியே விடாமல் அவன் என்ன பண்ணான்னா பரிபாலிக்கிறான். அவன் நமக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுக்குறான். ஓகேவா? அப்போது அர் ரஸாக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அர் ரஸாக் அப்படின்னா உணவளிப்பவன், நம்மளுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். வாழ்வாதாரத்தை வழங்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போது அல்லாஹ் தான் நமக்கு வந்து மழையை கொடுக்குறான். எங்கேருந்து மழை வருது? வானத்துலேருந்து மழை வருது இல்லையா? அது மட்டும் இல்லை, அவன் நமக்கு மழை மூலமாக என்னென்ன நமக்கு கிடைக்கிது? சாப்பாடு கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணீரும் கிடைக்கிது இல்லையா? அப்போது நமக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் நமக்கு கேட்கக்கூடிய திறனை கொடுத்துருக்கான், பார்க்கக்கூடிய பார்வையை கொடுத்துருக்கான், அதுக்கப்புறம் நம்ம மூச்சு விடுறதுக்கு மூச்சு காற்றை கொடுத்துருக்கான், அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பணம் இருக்குது, நமக்கு சொத்து இருக்குது, இதெல்லாமே நமக்கு அல்லாஹ் தான் கொடுத்துருக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹுக்கு எப்பொழுதுமே நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வை நம்ம ரொம்ப நேசிக்கணும். சரியா? இது எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருக்கான் இல்லையா? அதனால் அல்லாஹ்வை நம்ம ரொம்ப நேசிக்கணும். நம்ம அல்லாஹ்வை ரொம்ப நேசிக்கிறோம். ஆனால் ஏன்னா நம்மளை அவன் தான் படைச்சிருக்கிறான், நமக்கு எல்லாமே அவன் தான் கொடுத்துருக்குறான். அது மட்டும் இல்லை, நம்மளை முஸ்லீம்ஸாகவும் ஆக்கியிருக்கிறான் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து அல்லாஹ்வை ரொம்ப நேசிக்கிறோம். அதாவது எப்படி நேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் சொன்ன எல்லா கட்டளைகளையும் நம்ம வந்து கட்டுப்படணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் வந்து சில விஷயங்களை தடுத்துக்கோங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கானா, அதெல்லாமே நம்ம செய்யாமல் தடுத்துருக்குறோம். அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லை, நம்ம எப்பொழுதுமே அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ம அழைச்சி துவா கேட்போம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். எப்பொழுதுமே அல்லாஹ் கிட்ட தான் நம்ம பேசணும் அப்படின்னு நினப்போம். அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் இதுக்கு பேர் தான் வந்து இபாதா. இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவோம்? இபாதா, வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இதுக்கு பேர் தான் வந்து தௌஹீதல் உலூஹிய்யா அப்படின்னு சொல்லுவோம். தௌஹீதல் உலூஹிய்யா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தௌஹீதல் உலூஹிய்யா அப்படின்னா வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது.
சொல்லுங்கள். வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது. சரி, ஏன் வந்து நம்ம எல்லாருமே அல்லாஹை ரொம்ப நேசிக்கிறோம்? பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா அல்லாஹ் தான் நம்மளை படைச்சிருக்கிறான் இல்லையா? அல்லாஹ் தான் நம்மளை படைச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தான் நமக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறான். அப்படி தானே? அல்ஹம்துலில்லா. அது நிறைய நமக்கு வந்து அல்லாஹ் தான் கொடுக்குறான். ஏன் நம்மளை வந்து முஸ்லீமாவும் அல்லாஹ் தான் ஆக்கி வச்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லா. அப்போது நம்ம வந்து அல்லாஹ்வை நேசிக்கிறோம், அப்படி தானே? நம்ம வந்து அல்லாஹ்வை நேசிக்கிறோம். ஏன்னா அவன் தான் அல்லாஹ், அவன் தான் வந்து ரஹ்மானாக இருக்கிறான், ரொம்ப ரொம்ப கருணையாளன், அன்பாளனாக இருக்கிறான், அருளாளனாக இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து நீதியாளனாகவும் இருக்கிறான். நம்ம ரொம்ப அவனை நேசிக்கிறோம். ஏன் தெரியுமா? அவனுக்கு நிறைய வந்து பியூட்டிஃபுல் நேம்ஸ் எல்லாமே இருக்குது, அழகழகான அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் எல்லாமே இருக்குது. ஓகேவா? அவன் தான் எப்பொழுதுமே பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான், அவன் எப்பொழுதுமே கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். அவன் எல்லாத்தையுமே பார்ப்பான், எல்லாத்தையுமே கேட்பான். ஓகேவா? அவன் வந்து எங்கே தெரியுமா உயர்ந்திருக்கிறான்? அர்ஷின் மேலே உயர்ந்திருக்கிறான். சரியா? 7 வானங்களுக்கு மேலே அர்ஷின் மீது உயர்ந்திருக்கிறான். அல்லாஹுக்கு அப்போ எல்லாமே தெரியும். சரியா? அவனுக்கு வந்து ஒரு அழகான முகம் இருக்குது, சூப்பரான அப்படியே பியூட்டிஃபுல்லான முகம் இருக்குது. அவனை மாதிரி யாருமே கிடையாது. அல்லாஹ் உயர்ந்தோன், அவனை மாதிரி யாருமே கிடையாது. இதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா தௌஹீத் அல் அஸ்மாவ சிஃபாத் அப்படின்னு சொல்லுவோம். தௌஹீத் அல் அஸ்மாவ சிஃபாத் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அல்லாஹுக்கு பெயர்களும் இருக்குது, பண்புகளும் இருக்குது. அஸ்மானா பெயர்கள், சிஃபாத்னா பண்புகள். ஓகேவா? அப்படின்னா என்ன அப்படின்னா அல்லாஹுக்கு மட்டும்தான், அல்லாஹுக்கு மட்டுமே தான் உரிய பெயர்களையும் பண்புகளையும் அல்லாஹுக்கு மட்டுமே தான் உரித்தாக்கி அவனுடைய இந்த பெயர்களில் பண்புகளில் அவனுடைய படைப்பினங்களில் எதுக்குமே யாருக்குமே இணை வைக்காமல் இருக்கிறதுக்கு பேர் தான் தௌஹீத் அஸ்மாவ சிஃபாத் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அல்லாஹுக்கு மட்டும்தான் இந்த பெயர்களையும் பண்புகளையும் உரித்தாக்கிடணும். அவனுடைய படைப்புகளுக்கு இந்த பெயர்களையும் பண்புகளையும் நம்ம சொல்லக்கூடாது. ஓகேவா? எதுக்கும் யாருக்குமே வந்து இணை வைக்கவே கூடாது. அதுக்கு பேர் தான் தௌஹீத் அல் அஸ்மாவ சிஃபாத் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? யார் நம்மளை முஸ்லீமாக படைச்சது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். ஓகேவா? யாருக்கு நம்ம கட்டுப்படணும், யார் நம்ம வணங்கணும் வழிபடணும் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். ஓகே, நம்ம அல்லாஹ்வை மட்டும்தான் அழைக்கணும், வேற யாரையுமே அழைக்கக்கூடாது. ஓகேவா? வேற யாரையுமே அழைச்சி பிரார்த்தனை பண்ணவே கூடாது. அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ம அழைச்சி பிரார்த்தனை பண்ணணும், துவா கேட்கணும். எப்படி கேட்போம்? யா அல்லாஹ், நான் வந்து வேற யாரையுமே நாங்கள் அழைக்கவே மாட்டோம், ஒன்றை மட்டும்தான் நாங்கள் அழைச்சி எங்களோட தேவைகள் எல்லாத்தையுமே நாங்கள் உங்ககிட்ட மட்டும்தான் கேட்போம் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சுஜூது செய்கிறோம் இல்லையா? எப்போ சுஜூது செய்வோம்? தொழுகும்போது சுஜூது செய்வோம், சலா பண்ணும் போது சுஜூது செய்வோம். சுஜூதுனா என்ன? நம்மளுடைய முன்னெற்றியும் மூக்கையும் வந்து தரையில் படணும் இல்லையா? அதுக்கு பேர் தான் சுஜூத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது இந்த சுஜூத் யாருக்காக செய்யணும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக மட்டும்தான் செய்யணும். ஏன்னா நம்ம வந்து யாருக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறோம், வழிபட்டு வாழ்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு. நம்ம வந்து கீழ்ப்படியாமல் இருந்துடவே கூடாது அல்லாஹுக்கு. ஓகேவா? ஏன்னா அல்லாஹ் நம்மளை ரொம்ப நேசிக்கிறான் தானே. அல்லாஹ் நம்மளை ரொம்ப நேசிக்கிறான் தானே. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது? கீழ்ப்படியாமல் இருந்துடக்கூடாது, கட்டுப்படாமல் இருந்துடக்கூடாது. கண்டிப்பாக அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான் நம்மளை, அதனால நம்ம கட்டுப்பட்டே ஆகணும். ஓகேவா? அல்லாஹுக்கு கீழ்ப்படியாதவங்க, கட்டுப்படாதவங்கள பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா? அப்புறம் அது மட்டும் இல்லை, நம்ம வந்து கீழ்ப்படிஞ்சு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் நமக்கு எக்கச்சக்கமான கூலிகள், நற்கூலிகள் கொடுப்பான். ஓகேவா? அவன் வந்து சில சமயங்களில் கீழ்ப்படியாமல் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பான், தண்டனை கொடுத்துருவான். ஓகேவா? அப்போது நம்ம அதிக அதிகமாக என்ன பண்ணணும்? பாவ மன்னிப்பு அல்லாஹ் கிட்ட கேட்கணும். ஏன்னா பாவ மன்னிப்பு கேட்கறது அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நம்ம வந்து எப்பொழுதுமே நினைவில் வச்சுக்கணும், நம்ம எப்பொழுதுமே இஸ்லாம் இஸ்லாம் அப்படிங்கிற மார்க்கத்துடைய பிள்ளைகளாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? சுபஹானல்லாஹ். அப்போது இஸ்லாம் அப்படிங்கிற இது தீனுக்குள்ளார இருக்கிறதுனால நம்ம அல்லாஹ்வை ரொம்ப ரொம்ப நேசிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கிறோமா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து அல்லாஹ்வை மட்டும் இல்லை, நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? நபிமார்கள், தூதர்கள் எல்லாரையுமே நேசிக்கிறோம். அது மட்டும் இல்லை, நபிமாருடைய மனைவிமார்கள், அதாவது நம்மளுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் உம்முல் முஃமினீன், அவங்களையும் நம்ம நேசிக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள், அவங்களையும் நம்ம நேசிக்கிறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட அதிக அதிகமான துவா கேட்கணும். எப்படி கேட்கணும்? யா அல்லாஹ், எங்களை இஸ்லாம்லேயே நிலைத்து நிற்க செய்வாயாக. நாங்கள் வந்து அதாவது அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு எங்களை வந்து இந்த உலகத்தில் வாழ வைக்கிறானோ அந்த அளவுக்கு சிறப்பாக நாங்கள் முஸ்லீமாகவே வாழ்ந்து முஸ்லீமாகவே மரணிக்கணும். நாங்கள் சொர்க்க சோலைக்குள்ளார நுழையணும். அங்கே நுழைஞ்சு அல்லாஹ்வினுடைய திருமுகத்தை நாங்கள் பார்க்கணும். இப்படி தான் அல்லாஹ் கிட்ட நம்ம துவா கேட்கணும். ஓகேவா? ஆமீன் ஆமீன் சொல்லுங்கள் எல்லாரும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
சாலிஹின் கிட்ஸ் எல்லாருமே இப்போது நல்லா உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். தௌஹீதல் நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம்? தௌஹீத்னா என்ன, தௌஹீத் அல் ருபுபியா, தௌஹீத் அல் உலூஹியா, தௌஹீத் அல் அஸ்மா வ சிஃபாத்னா என்னன்னு பார்த்துருக்குறோம். ஓகேவா? தௌஹீத்னா என்ன? ஓரிரை கொள்கை, இல்லைனா அல்லாஹ்வை மட்டும் ஒருமைப்படுத்துவது. தௌஹீத் அல் ருபூபியா அப்படின்னா என்ன? இது தௌஹீதில் 3 வகையாக இருக்குது. ஓகேவா? தௌஹீத் அல் ருபூபியா அப்படின்றது படைத்து பரிபாலிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. தௌஹீத் அல் உலூஹியா அப்படின்னா வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. தௌஹீத் அல் அஸ்மா வ சிஃபாத் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அதாவது அல்லாஹுக்கு மட்டுமே உரிய பெயர்களை பண்புகளை அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனுடைய இந்த பெயர்களில் பண்புகளில் அவனுடைய படைப்பினங்களில் எதற்கும் யாருக்கும் இணை வைக்காமல் இருப்பதாகும். அல்ஹம்துலில்லா. உங்களுக்கு இப்போ நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.